Hi friends, welcome to Nallathor Veenai channel. இந்த vlogல என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, என்னோட பொண்ணுக்கு காமநாயக்கன்பட்டி சர்ச்சில் வச்சு மொட்டை போடுறதுக்காக போயிருந்தோம். அந்த வீடியோவை தான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். காலையில் பிரேக்ஃபாஸ்டெல்லாம் வீட்டில் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு 9:30 மணிக்கு மேலே தான் வீட்டில் இருந்தே கிளம்புனோம். நான், என்னோட பொண்ணு, வீட்டுக்காரர், அப்புறம் என்னோட மாமியார், நாங்கள் 4 பேரும் தான் போயிருந்தோம். பஸ்ஸில் தான் போயிருந்தோம். பஸ்ஸில் ஏறி காமநாயக்கன்பட்டி அப்படின்னு டிக்கெட் எடுத்தாலே சர்ச்சு பக்கத்துலேயே நம்மளை அழகாக இறக்கி விட்டுருவாங்க. சர்ச்சுக்குள்ளே என்ட்ராகும் போதே ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டோர் இருக்கும். அந்த ஸ்டோரில் நம்மளுக்கு ஏதாவது திங்ஸ் வேணும் அப்படின்னா காசு கொடுத்து வாங்கிக்கலாம். உள்ளே வந்ததுமே பாப்பாவை கீழே இறக்கி விட்டாச்சு. அவ ஆட்டில் அடிக்கிற வெயிலில் மண்டையை காட்டிக்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு ஓடிக்கிட்டு சேட்டையாக பண்ணிகிட்டு இருந்தா. உள்ளே வண்டி கிண்டிலாம் அந்த அளவுக்கு வராது. அதனால் குழந்தைங்கள தாராளமாக பயப்படாமல் இறக்கி விடலாம். நம்ம குழந்தைக்கு மொட்டை போட போகிறோம், காது குத்த போகிறோம் அப்படின்னா அந்த ஸ்டோரில் இருக்கிற அக்கா கிட்டே இன்ஃபார்ம் பண்ணணும். அவங்க மொட்டை போட போகிறோம் அப்படின்னா ஒரு 50 ரூபாய்க்கு டோக்கன் போட்டுட்டு மொட்டை போடுறவங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுவாங்க. அதே மாதிரி காது குத்த போகிறோம் அப்படின்னாலுமே அதுக்கும் டோக்கன் போட்டுட்டோம் அப்படின்னா காது குத்துறதுக்கும் அவங்க ஃபோன் பண்ணி சொல்லிடுவாங்க. ஃபோன் பண்ண கொஞ்ச நேரத்துலேயே அவங்களும் வந்துடுவாங்க. வெயில் ரொம்ப அடிச்சது அப்படின்றதுனால நேர் வழியில் போகாமல் நிழல் இருக்கிற மாதிரி குறுக்கு வழியில் சர்ச்சு பக்கத்தில் போயாச்சு. தொடர்ந்து என்னோட காமநாயக்கன்பட்டி சர்ச் வீடியோஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கும் ஒரு சில அப்டேட்ஸ்லாம் கிடச்சிட்டே இருக்கும். லாஸ்ட் டைம் பார்க்கும்போது வெறும் உருண்டை மட்டும்தான் இருந்தது. இப்போ சூப்பராக உலக உருண்டை ஆக்கி மாதாமாவுக்குமே சூப்பராக பெயிண்டிங்லாம் பண்ணிட்டாங்க. லாஸ்ட் டைம் வந்திருக்கும் போது அந்த தேர் மாதிரி கட்டிட்டு இருந்தாங்க. இப்போ ஆல்மோஸ்ட் ஒர்க் எல்லாமே முடிஞ்சிருச்சு. இன்னும் பெயிண்டிங் மட்டும்தான் பெண்டிங் போல். காமநாயக்கன்பட்டி பற்றி ஏதாவது விளாக் போட்டேன் அப்படின்னா யாராவது ஒரு சிலராவது கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. உங்களுக்கு காமநாயக்கன்பட்டியா, எனக்கு பக்கத்து ஊர் தான், எனக்கு காமநாயக்கன்பட்டி தான் அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் ஊர் காமநாயக்கன்பட்டி இல்லை, கோவில்பட்டி. நாங்கள் அப்பப்போ காமநாயக்கன்பட்டி சர்ச்சுக்கு போவோம். பர்சனலாகவே எங்களுக்கும் அந்த சர்ச்சுக்கும் ஏதோ ஒரு கனெக்ட் இருக்கிற மாதிரி எங்களுக்கு ஒரு ஃபீலிங். மொட்டை போடுறதுக்கு, காது குத்துறதுக்கு, அதுக்கப்புறமா குளிக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே தனித்தனியாக இடம் இருக்குது. மொட்டை போடுறவங்க வரதுக்கு கொஞ்சம் நேரம் ஆனது அப்படின்றதுனால பக்கத்தில் ஒரு கிணறு இருக்கும். இங்கே நிறைய தீர்த்த கிணறு இருக்கும். எல்லாத்துலேயுமே நிறைய மீனும் போட்டிருப்பாங்க. ஸோ அவங்க அப்பா கூட சேர்ந்து மீனை தான் எட்டி எட்டி பார்த்துட்டு இருந்தால் மொட்டை போடுறவங்களும் வந்துட்டாங்க. அவங்கக்கிட்ட பேசிக்கிட்டு அப்படியே மொட்டை போட ஆரம்பிச்சாச்சு. குட்டி பிள்ளை வீட்டில் இருக்கும்போதே, அம்மா நான் குட்டி பிள்ளையாக இருக்கும்போது தானே மொட்டை போடும்போது அழுந்தேன், இப்போ நான் பெரிய பிள்ளை ஆகிட்டேன்ல, மொட்டை போடும்போது அழமாட்டேன் அந்த மாதிரி சொல்லியிருந்தா. அதே மாதிரி மொட்டை போடும்போது ஒரு சொட்டு கூட அழுகலை, அழகு போல் சூப்பராக மொட்டை போடுறதுக்கு மண்டையை கொடுத்துட்டு இருந்தா. பாப்பாவோட ஃபர்ஸ்ட்டு மொட்டை இந்த சர்ச்சில் வச்சு தான் அவங்க பெரிய மாமா மடியில் உட்கார வச்சு மொட்டை போட்டு அழகாக காதும் குத்தியாச்சு. அப்போ 1.5 வயசு கிட்ட தான் ஆனது. பயங்கரமாக அழுதா, பார்க்கவே மனசு கஷ்டமாக இருந்தது. ஃபஸ்ட்டு மொட்டைக்கு எடுத்த வீடியோஸ் எல்லாம் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன், பாருங்கள், நல்லாயிருக்கும்.
ஒன்றும் இல்லைடா கண்ணு, ஒன்றும் இல்லை. இந்தா தொங்கட்டும். போடணும்ல எங்கள் அம்மாக்கு.
கையை பிடிச்சிக்கோங்க.
கையண்ணா.
தலையை மட்டும் கையை கையை
ஒன்றும் இல்லைப்பா.
என்னம்மா?
இல்லடா செல்ல கொண்டா செல்லக்குட்டி.
கையை கையை பிடிப்பா, கையை கையை பிடி, கையை.
கையை கைப்பிடிமா.
ஆமாடா ஆமாடா ஆமாடா.
கம்மலே, அவ்வளோதான் அவ்வளோதான்
அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான் தங்கம், அவ்வளோதான் தங்கம்.
அவ்வளோதான் தான். ஒன்று கம்மல் ஓடாது, கம்மல் ஓடாது. ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை,
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை செல்லம்.
ஒன்றும் இல்லைம்மா, ஒன்றும் இல்லை.
ஆமாடா ஆமாடா ஆமாடா.
சரிங்களா?
சரிப்பா சரி.
ஒன்றும் இல்லை. Right right.
Right right right. இந்த ஒன்று அம்முக்குட்டி அம்முக்குட்டி அவ்வளோதான்.
அந்த ஆ கம்மல் போட்டாச்சு, கம்மல் போட்டாச்சுப்பா.
போங்க.
நல்லா திருக்கிட்டேல.
ஆ.
ஆ
சரி
திருக்க நல்லா திரிக்கிறோம்மா. இதை மறுபடியும் திருக்க முடியாது, அதனால நல்லா திரிக்கிறேன்.
திருக்கிட்டீங்களா?
ஆ திருக்க.
1.5 வயசுலேயே என்னம்மா வாய் அடிச்சிருக்கா அப்படின்னு இப்போ கூட இந்த வீடியோவை பார்க்கும்போது அவ்வளோ சிரிப்பாக இருக்கும். மொட்டை போட்டு காது குத்தும் போது மனசு பயங்கர கஷ்டமாக இருந்தது. ஆனால் இப்போல்லாம் இந்த வீடியோவை பார்க்க பார்க்க அவ்வளோ ஆசையாக இருக்குது. பிள்ளை எவ்வளோ அழகு போல் பேசியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவே இந்த வீடியோஸ் எல்லாம் இப்போ பார்த்துட்டு அதே மாதிரி பேசிக்கிட்டு மறுபடியும் லைட்டாக செல்லம் கொஞ்சிக்கிட்டு வருவாள். மொட்டை போட்ட சந்தோஷத்தில் கொஞ்ச நேரம் தரையிலேயே நிற்காம ஓட்டமாக ஓடிக்கிட்டு தான் இருந்தா. அதுக்கப்புறம் கூட்டிகிட்டு போய் நல்லா தலைக்கு குளிக்க வச்சுட்டு புது ட்ரெஸ் எல்லாம் போட்டதுக்கு அப்புறமா மொட்டை மண்டையில் நல்லா குளு குளுன்னு சந்தனத்தை கரைச்சி தேய்ச்சி விட்டாச்சு. சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கே. அப்புறமா பாப்பாவுக்கு பசிக்கும் அப்படின்னு பால் ஆற்றி கொண்டு வந்திருந்தேன். அவள் குளிக்க வச்சுட்டு அவளை ரெடி பண்ணதுக்கப்புறமா அவளுக்கு பால் கொடுத்து குடிக்க வச்சாச்சு. வீட்டில் ஒரு 3 இட்லி மிச்சமாயிருச்சு. அதில் இருக்கிற சாம்பார் சட்னி எல்லாம் ஊற்றி பேக் பண்ணி கொண்டு வந்தாச்சு. பாப்பா பால் குடிச்சிட்டு இருக்கிற நேரத்தில் இந்த 3 இட்லியும் ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டோம், சரியாக போயிருச்சு. இந்த 3 இட்லி வீட்டில் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக வேஸ்ட்டாக தான் போயிருக்கும். இங்கே பேக் பண்ணி கொண்டு வந்ததுனால கொஞ்சம் நேரம் அப்படி ரிலாக்ஸாக உட்காந்து நல்லா சாப்பிட்டுட்டு வந்தாச்சு. கொஞ்சம் வீடு போகிற வரைக்கும் வயிறு பசி தாங்கும். எனக்கு வீட்டில் இருக்கும்போதெல்லாம் பசி எடுக்காது. எங்கேயாவது வெளியில் போயிட்டு வரோம், பஸ்ஸில் எங்கேயாவது ட்ராவல் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்தோம் அப்படின்னா பயங்கரமாக பசிக்க ஆரம்பிச்சிடும். அதுவும் இந்த வெயிலுக்கெல்லாம் எங்கடா என்னத்தடா சாப்பிடுவோம் அப்படின்னு தான் இருக்குது. ஸோ 3 இட்லியை கொண்டு வந்து சாப்பிட்டது கொஞ்சம் திருப்தியாக இருந்தது. அதுக்கப்புறம் பாப்பா கொஞ்சம் நேரம் அந்த வெளியில் அந்த மரத்து நிழலில் கொஞ்சம் நேரம் ஓடி விளையாடிட்டு இருந்தா. அவங்க அப்பா மாலை வாங்குறதுக்காக போயிருந்தாங்க. அதுக்கப்புறமா நான், அம்மா, பாப்பா 3 பேருமே சர்ச்சுக்குள்ளே வந்து நல்லா ப்ரேயர் பண்ணிவிட்டு வாங்கிட்டு வந்த மாலையும் போட்டுட்டு காணிக்கை போட்டுட்டு அப்படியே வெளியே வந்தாச்சு. 2 மாலை வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஒரு மாலை உள்ளே இருக்கிற மாதாம்மாவுக்கு போட்டுட்டு இன்னொரு மாலையை வெளியே இருக்கிற மாதாம்மாவுக்கு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சர்ச்சை ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு மெதுவாக நடக்க ஆரம்பிச்சிட்டோம். சர்ச்சிலேருந்து வெளியே வந்ததுக்கப்புறம் வெயில்னா வெயில் தாங்க முடியல. அவ்வளோ வெயில் நல்லா பல்ல காட்டி அடிச்சிட்ருக்கு. அப்புறமா வெளியில் உள்ள மாதாம்மாவுக்கு கொண்டு வந்த மாலையை போட்டுட்டு வாங்கிட்டு வந்த மெழுகுபத்தியும் ஆளுக்கு ஒன்று ஒன்று ஏற்றிட்டு கொஞ்ச நேரம் ப்ரேயர் பண்ணிவிட்டு மறுபடியும் பாப்பா நான் அங்கிட்டு போய் சாமி கும்பிட போகிறேன் அப்படின்னு அவள் சுற்றி சுற்றி ஓடிட்டு இருந்தா. கால் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக சுட ஆரம்பிச்சிருச்சு. செருப்பு இல்லாமல் நடக்கவே முடியல. அதனால் பாப்பாவோட செப்பலை நீயே போடு அப்படின்னு சொன்னதுனால அவளே அழகு போல் போட்டுட்டு இருந்தா. போட்டுட்டு கொஞ்சம் நேரம் அங்கிட்டு இங்கிட்டு ஓடிட்டு இருந்தா. வீட்டுக்கு வர அவளுக்கு மனசே இல்லை. நீ கொஞ்ச நேரம் விளையாடு அப்படின்னு சொல்லிட்டு நான் பெரிய புளிய மரத்துக்கு அடியில் கொஞ்ச நேரம் உக்காந்துட்டேன்.
அப்பாவும் பொண்ணும் கொண்டு வந்த தண்ணி காலி ஆயிடுச்சு, அதை பிடிச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. தண்ணி பிடிச்சி அப்படியே பஸ் ஏறி நேராக வீட்டுக்கு வந்தாச்சு. மதிய லஞ்சுக்கு வீட்டுக்காரர் வெளியிலேயே வாங்கிட்டு வந்துட்டாங்க. பசினா பசி, பயங்கர பசி. அந்த 3 இட்லி சாப்பிடல அப்படின்னா மயக்கம் போட்டு தான் விழுந்திருப்போம். மணி பார்த்தீங்கன்னா ஒரு 1, 1:30 கிட்ட தான் ஆனது. அப்போயே பயங்கரமாக பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. நார்மலாக வீட்டில் இருந்தோம் அப்படின்னா சாப்பிட்றதுக்கு 2:30க்கு மேலே ஆயிரும். ஆனால் இந்த பசியில் இந்த பார்சலெல்லாம் ஒன்று ஒன்றா பிரித்து சாப்பிட்றதுக்கு பயங்கரமாக பொறுமை வேணும் நம்மளுக்கு. பாப்பாவுக்கு கடையில் வாங்கிட்டு வந்து வெஜ் மீல் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருந்தது. அப்பளத்தை மட்டும் சாப்பிட்டுட்டு வெறும் சோறை சாப்பிட்டுட்டே உக்காந்துட்டு இருந்தா. அவங்க அப்பா பிரியாணி வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லவும் பயங்கரமாக ஹாப்பி ஆகிட்டா. நல்லா சாப்பிட்டுட்டு ஒரு தூக்கத்தை போட்டுட்டு இந்த டே அப்படியே கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அவ்வளோதான், வீடியோ முடிஞ்சது. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.